மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றலாம் அப்படின்னு ரூம் போட்டு உருவாக்கின ஒரு படம் தான் idli kadai. அதாவது அரைச்சமாவே திருப்பி திருப்பி அரைச்சி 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 அந்த இட்லியை வீணாக்கி போன ரேஞ்சில் ஒரு படத்தை எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ தனுஷ், அருண், விஜய், அதுக்கப்புறம் ராஜ்கிரண், நித்யா மேனன், சத்யராஜ் அப்படின்னு ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே இருந்தாலும் படத்துக்கு கதை இல்லைன்னா யாருக்குமே அவங்களோட நடிப்பு திறமையை காட்ட முடியாமல் போயிடும். அந்த மாதிரி வந்த ஒரு படம் தான் இந்த idli kadai. தனுஷோட அப்பா ராஜ்கிரண் வந்து கிராமத்தில் ஒரு idli kadai நடத்துகிறாரு. அவர் வந்து அந்த காலத்து முறைப்படி அது என்னது அது ஆட்டுக்கல்லில் அரைச்சி அப்படி ஒரு சுவையான இட்லியை கொடுக்குறாராமா. ஆனால் தனுஷ் என்ன பண்ணுவார்னா வெளிநாட்டில் போயிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார். அவர் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஒரு மல்டி மில்லியனர் சத்யராஜோட ஒரு அவரோட பிஸ்னஸில் இவர் வேலை பார்த்துட்ருப்பார். அப்போ வந்து ராஜ்கிரண் வந்து இந்த ஊரில் இறந்துட்டதால் தனுஷ் இந்த ஊருக்கு வந்துடுவார். இந்த ஊருக்கு வந்த பிறகு தான் அவங்க அம்மாவும் இறந்துருவாங்க. அதுக்கப்புறம் இவர் இந்த இட்லி கடையை நடத்தலான்னு முடிவு பண்ணுவார். அதுக்கு போட்டிக்கு சமுத்திரகனி இருப்பான். இப்போ வெளிநாட்டில் இருந்திருக்க சத்யராஜெல்லாம் வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் படம்.